கோயம்பேடு சமத்துவ
வாழும் வல்லலே சமத்துவ நாயகரே, வாழும் வல்ல இளைய தளபதி கார்த்தி நாராயண அவர்கள் விழாவில் கலந்து கொள்ள வருகை தருகிறார்.
ஆயுத பூஜை நடைபெற்றது. அண்ணன் கார்த்திக் நாராயணன், எர்ணாவூர் நாராயணன் அவர்கள்
சமத்துவ மக்கள் கழக தலைவர் எர்ணாவூர் நாராயணன் அவர்கள், நலவாரிய தலைவர் பணம நலவாரிய தலைவர் அவர்களும் தளபதி கார்த்தி நாராயண அவர்கள் அலங்காரத்தில் கலந்து கொள்ள வருகை தர இருக்கிறார், வந்து கொண்டிருக்கிறார்.
பூஜையை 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 ஆரம்பித்து வைத்தார்.
விழா அருகில் தலைமை கழக நிர்வாகிகளும் அனைவரும் விழா அருகில் வந்துவிட்டார்கள். பொதுமக்களும் ஆட்டோ ஓட்டுநர்களும் விழா அருகில் வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. கோயம்பேடு சமத்துவ மக்கள் கழக ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்தின் சார்பாக நடைபெறும் ஆயுத பூஜை விழாவிற்கு வருகை தரும் வாழும் வல்லலே சமத்துவ நாயகரே எர்ணாவூர் நாராயண எக்ஸ் எம்எல்ஏ அவர்களே, நிறுவன தலைவர் சமத்துவ மக்கள் கழகம் தமிழ்நாடு அரசு பனைமர தொழிலாளர் நலவாரிய தலைவரே, அன்னதானம் வழங்க வருகை தந்த இளைய தளபதி எங்கள் கார்த்தி நாராயணன் அவர்களே, சமத்துவ மக்கள் இளைஞரணி செயலாளர் அவர்களே, தலைமை கழக நிர்வாகி அவர்களே, சேர்ந்த ஆட்டோ ஸ்டாண்ட் உறுப்பினர்களே, ஆட்டோ ஸ்டாண்ட் நிர்வாகிகளே, பொதுமக்களே அனைவரும் விழாவில் அருகில் வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
பூஜையை ஆரம்பித்து வைத்தார். எல்லோரும் பொதுமக்கள் சீருடை வழங்கினார். அனைவருக்கும் வழங்கினார். அழைத்துச் சென்றார்.
வாழும் வல்லல் சமத்துவ சமத்துவ நாயகன் எர்ணாவூர் நாராயண எக்ஸ் எம்எல்ஏ அவர்கள் தலைமையேற்று நடத்திருக்கும் விழாவில் இளைய தளபதி கார்த்தி நாராயண அவர்கள் அன்னதானம் வழங்குகிறார்.
அவர்கள் வந்தவர்கள் அனைவருக்கும் இனி ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள்.
அருகில் ஆட்டோ ஓட்டுநர்களும் பொதுமக்களும் அன்னதானத்தில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
கோயம்பேடு சென்னை டீலக்ஸ் ஹோட்டல் உரிமையாளர் எர்ணாவூர் நாராயணன் அவர்கள், கார்த்திக் நாராயணன்
வாழும் வல்லல் சமத்துவ நாயகர் எர்ணாவூர் நாராயணன் எக்ஸ் எம்எல்ஏ அவர்களே, நிறுவன தலைமை சமத்துவ மக்கள் கழக தலைவரே, தமிழ்நாடு அரசு பனைமர தொழிலாளர் தலைவரே, அன்னதான வழங்கத்தில் வருகை தரும் எங்கள் இளையபதி தங்க தளபதி கார்த்தி நாராயணன் அவர்கள் விழாவில் கலந்து கொண்டு விட்டார்.
இன்று ஆயுத பூஜையை அழைத்துச் வைத்து ஆரம்பித்து வைத்து எல்லோருக்கும் அன்னதானத்தை வைத்தார். எல்லோருக்கும் அவர் சீருடை வழங்கினார்.
விழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விழாவுக்கு ஆட்டோ ஓட்டுநர்களும் பொதுமக்களும் அருகில் வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
நன்றி, வணக்கம்.
தலைமை கழக நிர்வாகிகளும் விழாவில் கலந்து கொண்டு விட்டார்கள். பொதுமக்களும் ஆட்டோ ஓட்டுநர்கள் விழா அருகில் வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. தலைவர் நாராயணன், தலைவர் நாராயணன், தலைவர் நாராயணன், கார்த்தி நாராயணன், கார்த்தி நாராயணன், கார்த்தி நாராயணன், வாழ வல்லல் சமத்துவ நாயகர் நாராயணன் அவர்கள்,
வாழ்க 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 வாழ்க
சமத்துவ நாயகர் எர்ணாவூர் நாராயணன், எங்க இளைய தளபதி கார்த்தி நாராயணன் அவர்கள் வாழ்க வாழ்க.
வாழ்க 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 வாழ்க
சமத்துவ நாயகரே வாழ்க வல்லலே. இளைய தளபதி கார்த்தி நாராயணன் அவர்கள் இப்போது அன்னதானம் வழங்க இருப்பதால், ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீர்வலை வழங்க இருப்பதால் ஆட்டோ ஓட்டுநர்கள் பூஜை அருகில் வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
வாழ்க.
ஆட்டோ கோயம்பேடு சமத்துவ மக்கள் கழகம் ஆட்டோ ஓட்டுநர் நல சங்கத்தின் சார்பாக ஆயுத பூஜை விழாவை வாழும் வள்ளல் இளைய தளபதி கார்த்தி நாராயணன் அவர்கள் விழாவை தலைமையேற்று விழாவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். விழா அருகில் ஆட்டோ ஓட்டுநர்களும் பொதுமக்களும். சமத்துவ மக்கள் கழகம் இளைஞரணி செயலாளர் தங்க தளபதி அவருக்கு ஆட்டோ சங்க செயலாளர் சி எம் பெருமாள் அவர்கள் சாலை அணிவிக்கிறார்.
அண்ணே அண்ணே கொஞ்சம் தள்ளி வாண்ணே அண்ணே.
தங்க தளபதி கார்த்தி நாராயணன் அவர்களுக்கு ஆட்டோ சங்க செயலாளர் சி பெருமாள் அவர்கள் சாலை அணிவிக்கிறார்.
ஆ ஓகே
தங்க தளபதி கார்த்தி நாராயணன் அவருக்கு ஆட்டோ ஸ்டாண்ட் உறுப்பினர் அண்ணாச்சி அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். அண்ணாச்சி அவர்கள் தங்க தளபதிக்கு சால்வை அணிவிக்கிறார்.
ஓகே.
அடுத்தபடியாக
ஆ அண்ணா இல்லை அவர் போடுறாரா அவர் ஆ.
அடுத்தபடியாக தலைமை கழக பேச்சாளர் தங்கமுத்து அவர்களுக்கு ஆட்டோ சங்க செயலாளர் பெருமாள் அவர்கள் சாலை அணிவிக்கிறார். அடுத்தபடியாக மதுரவாயல் பூங்கவன் அவர்கள் கார்த்தி நாராயணன் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார். அடுத்தபடியாக மதுரவாயல் பூங்கான் அவர்கள் தங்க தளபதி கார்த்தி நாராயணன் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார். தலைமை கழக நிர்வாகிகள் அனைவருக்கும், வருகை தந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் ஆட்டோ ஸ்டாண்டின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். சமத்துவ மக்கள் கழகம் ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்தின் சார்பாக வருகை தந்த வருகை தந்த தலைமை கழக நிர்வாகிகளும் தென்சென்னை மாவட்ட செயலாளர் அண்ணன் துரைமாணிக்கம் அவரும் வருகை தந்திருக்கிறார். அடுத்தபடியாக தலைமை கழக நிர்வாகிகள் அனைவரும் விழாவில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். வருகை தந்த அனைத்து அனைத்து உள்ளங்களுக்கும் தென்சென்னை மாவட்டம் செயலாளர் அண்ணன் துரைமாணிக்கம் அவர்களுக்கும் மாவட்ட நிர்வாகி தலைமை தலைவர் நிர்வாகி அவர்களுக்கும் எங்கள் சங்கத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். கோயம்பேடு சமத்துவ மக்கள் கழகம் ஆட்டோ ஓட்டுநர் நல சங்கத்தின் சார்பாக ஆயுத பூஜை விழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விழாவுக்கு தலைமையேற்று விழாவை அன்னதானம் வழங்க, ஆட்டோ ஓட்டுநர் சீருடை வழங்க தளபதி.
அந்த சிறப்பாக வழிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதுபோல் ஒவ்வொரு அமைப்பிலும் ஒவ்வொரு தொழிற்சாலையிலும் ஒவ்வொரு இதிலையும் அவங்க அந்த ஆயுதங்களை வைத்து பூஜை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட விழாக்கள் தொடர்ந்து நடைபெற வேண்டும். மேலும் நம்முடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணியில் இருக்கிறார். சிறப்பாக பணியாற்றி செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசும் மக்களுக்கு தேவை. அடுத்ததாக தென்சென்னை மாவட்ட அண்ணன் துரைமாணிக்கம் அவர்கள் ஒரு சில வார்த்தை வாழ்த்துரை வழங்குவார்கள்.
கோயம்பேடு சமத்துவ மக்கள் கழகத்தின் சார்பாக சென்னை ஆம்னி பஸ் பேருந்து நிலையம் முன்பு ஆட்டோ சங்கத்தின் இந்த ஆயுத பூஜை சிறப்பாக ஏற்பாடு செய்த ஆட்டோ சங்க தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் அனைத்து நண்பர்களுக்கும் எங்கள் தென் சென்னை மேற்கு மாவட்டத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஆண்டுதோறும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது, சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்தி இன்று தலைவர் கலந்து கொள்ளாத ஒரு சின்ன சூழ்நிலை.
தலைவரா அங்கே போடலையா? அவரு போடலையா?
எல்லா ஆண்டுகளும் தலைவர் வந்து எல்லாரும் உற்சாகப்படுத்துவார்கள். இது ஒரு முக்கியமான கூட்டத்தின் காரணமாக தலைவர் வரவில்லை. தலைவரின் மகன் அண்ணன் கார்த்தி நாராயணன் கலந்து கொண்டு எல்லோரையும் சிறப்பிக்க உள்ளார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
தலைவர் போடுங்க அப்படியே.
அடுத்தபடியாக நம்ம தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர் அன்பு தோழர் விஸ்வநாதன் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அதை வாங்கி எடு. யூனிஃபார்ம் வாங்குறதுக்கு நிற்கிறதுக்கு போ.
சமத்துவ மக்கள் கழகத்தின் சார்பாக இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆயுத பூஜை விழாவிற்கு வருகை தந்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற எங்கள் சமத்துவ தளபதி ஐயா அவர்களின் அன்பு புதல்வர் அண்ணன் கார்த்திக் நாராயணன் அவர்களை வணங்கி மற்றும் இந்த விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் எங்கள் தலைமை நிலை செயலாளர் ஐயா தங்கமுத்து அவர்களை வரவேற்று மற்றும் தென் சென்னை மாவட்ட செயலாளர் அண்ணன் துரைமாணிக்கம் அவர்களை வரவேற்று மற்றும் சுப்பையா அண்ணன் மற்றும் நமது இளைஞரணி செயலாளர் தலைவர் திரு அலெக்ஸ் அவர்களை வரவேற்று இந்த விழாவினை மிக சிறப்பாக நடத்தி இந்த ஆட்டோ ஸ்டாண்டை தொடர்ந்து பல வருடங்களாக நடத்தி கொண்டிருக்கும் இந்த விழாவிற்கு சமத்துவ மக்கள் கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பினை நல்கிய சமத்துவ மக்கள் கழக நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு நன்றி, வணக்கம்.
ஓகே, எடுத்துக்கிறீங்களா கையில் கொய்யால? ஆ ஓகே ஓகே. ஆ ஓகே, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஆ okay okay.
அடுத்தபடியாக சமத்துவ மக்கள் கழகத்தின் மாநில இளைஞரணி செயலாளரும் நாடார் பேரவையின் மாநில இளைஞரணி தலைவருமான தளபதி கார்த்திக் அவர்கள்
செல்ல ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
தளபதி கார்த்திக் அவர்கள் சிறப்புரையாற்றி அன்னதானத்தையும் நலத்திட்ட உதவிகளும் தொடங்கி வைப்பார்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
கேமரா எடுத்துக்கோ, போனை கொடுத்தா எப்படி தெரியும்?
அனைவருக்கும் வணக்கம். சமத்துவ மக்கள் கழகத்தின் சார்பாக இன்று கோயம்பேடு ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்தின் சார்பாக ஒரு சிறப்பான ஆயுத பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதற்கு சிறப்பு அழைப்பாளராக என்னை அழைத்ததற்கு அண்ணன் வெங்கடேசன் அவர்களுக்கும் தலைவர் பொருளாளர் செயலாளர் அனைவருக்கும் நன்றி.
லைட் வந்துருச்சா? லைட் வந்துருச்சா?
இந்த மாதிரி ஆட்டோ ஓட்டுநர்ன்றது ஒரு ஒரு கொடுத்து வைச்ச ஒரு தொழில், மக்களுக்கு சேவை பண்ணுற ஒரு தொழில். அதை மென்மேலும் வளர வைக்க தான் இந்த சங்கத்தை நம்ம இங்கே கோயம்பேடில் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
தலைவரை தட்டு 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 தட்டு.
இவ்வளோ மக்களுக்கு மத்தியில் இவங்க நம்மளோட சமத்துவ மக்கள் கழகத்தின் ஆட்டோ ஓட்டுநர் சங்கம் தான் இருக்கின்றதுக்கு சமத்துவ மக்கள் கழகம் என்றும் அவரோடு நின்று பாடுபடும் என்று இந்நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு நன்றி விடுகிறேன். நன்றி வணக்கம்.
சொல்லுண்ணே. இளைய தளபதி கார்த்திக் அவர்கள் வாழ்க.
சமத்துவ மக்கள் கழகம் இளைஞரணி தலைவர் தங்க தளபதி கார்த்தி நாராயணன் அவர்கள் அன்னதானம் வழங்குகிறார்.
வாழ்க.
அன்னதானத்தை கலந்து கொள்ளுமாறு அனைவரும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
என்னப்பா அது?
ஆட்டோ ஓட்டுநருக்கு சார் அஞ்சு பேருக்கு எல்லாம் கொடுத்துருங்க சார்.
அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க.
ஆட்டோ ஓட்டுநருக்கு தங்க தளபதி கார்த்தி நாராயணன் அவர்கள் சீருடை வழங்கி கொண்டிருக்கிறார்.
அண்ணா இங்கே ஒன்று, அண்ணா இங்கே ஒன்று, எனக்கு ஒன்று. ஓகே,
சமத்துவ மக்கள் நாயகம் சமத்துவ மக்கள் நாயகர் அண்ணன் கார்த்திக் நாராயணன் அவர்கள் சற்று நேரத்தில் விழாவை கலந்து கொண்டு ஆட்டோ ஓட்டுநருக்கு சீருடை வழங்கி கொண்டிருக்கிறார். விழாவுக்கு வருகை தந்த அனைத்து தலைமைகள் நிர்வாகிகளுக்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்தாங்க எடுங்க, அப்படியே எடுங்க இதை. சரி ரைட், ஓகே.
வாழ்க வாழ்க அண்ணன் எர்ணாவூர் நாராயணன் வாழ்க வாழ்க.
அவங்க பேரே காட்டல, நான் நம்பர் கேட்டு வாங்க.
சமத்துவ விழா சமத்துவ மக்கள் கழகம் ஆட்டோ ஓட்டுநர் விழாவில் கலந்து கொண்டு தங்க தளபதி இளைஞரணி செயலாளர் அவர்கள் கையால் அன்னதானம் வழங்கிக் கொண்டிருக்கிறார்.
அதுல ஏதோ போட்டோ வரும்டா, போட்டோ வந்தா தானே. இது யாருது போனு?
பொதுமக்களுக்கும் ஆட்டோ ஓட்டுநருக்கும் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கிக் கொண்டிருக்கிறார். அன்னதானத்தை கலந்து கொள்ளுமாறு பொதுமக்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் பொதுமக்களும் ஆட்டோ ஓட்டுநர்களும் அன்னதானத்துக்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. ஆட்டோ ஓட்டுநர் அனைவரும் விழாவாரிகள் வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. விழாவுக்கு வருகை தந்த காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் ஆட்டோ சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தள்ளுங்க தள்ளுங்க அண்ணா, தள்ளுங்க தள்ளுங்க. ஜானு ஜானு தள்ளு.
கோயம்பேடு சமத்துவ மக்கள் கழகம் ஆட்டோ ஓட்டுநர் நல சங்கத்தின் சார்பாக ஆயுத பூஜை விழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விழாவுக்கு வருகை தரும் சமத்துவ நாயகரை வாழும் வல்லலி எர்ணாவூர் நாராயணன் அவர்கள், எக்ஸ் எம்எல்ஏ அவர்களே, நிறுவன தலைவர் சமத்துவ மக்கள் கழகம் தமிழ்நாடு பணிமரத்து வாரிய தலைவர் அவர்களே, விழாவில் கலந்து கொண்டதற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நீங்கள் அந்த சைடில் நின்று அப்படியே அப்படி லைனாக பண்ணுங்க. அல்ல அங்கேருந்து பண்ணுங்க அண்ணா. ஆ
சமத்துவ மக்கள் நாயகன் அவரது இளைய மகன் இளைய தளபதி கார்த்தி நாராயணன் அவர்கள் அனைவருக்கும் வழங்கிக் கொண்டிருக்கிறார்.
ஓ
விழாவிற்கு பொதுமக்களும் ஆட்டோ ஓட்டுநர்களும் அன்னதானம் பெற்றுச் செல்லுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. சங்கத்தின் சார்பாக ஆயுத பூஜை விழாவில் கலந்து கொண்டு அண்ணன் அன்னதானம் வழங்கி செல்கிறார்.
ஓகே, நன்றிண்ணா, நன்றி நன்றி நன்றி.
அன்னதானத்தை வருகை தந்த அண்ணன் இளைய தளபதி வாழ்க!
அண்ணன் இளைய தளபதி கார்த்திக் அவர்கள் வாழ்க, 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 வாழ்க.
அண்ணன் இளைய தளபதி, அண்ணன் இளைய தளபதி, அண்ணன் இளைய தளபதி, சமுத்த நாயகன் அருணாவூர் நாராயணன், சமுத்த நாயகன், வாழ வள்ளல், வாழ வள்ளல், வாழ வள்ளல். தலைமை நிர்வாகிகள்.